ஹலோ நண்பர்களே, குவைத்தில் பதினோரு வெளிநாட்டவர்களுக்கு பெரிய ஆப்பை வைத்து சொந்த நாட்டிற்கு துரத்தி விட்டுருக்காங்க குவைத் கவர்மெண்ட். என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அரபு நாடுகள் கூட்டமைப்பு ரீசெண்டாக வந்து நடந்துச்சு. இதில் காசா அப்படிங்கிற பகுதியில் பலஸ்தீனியர்கள் இருப்பதற்கு ரீகன்ஸ்ட்ரக்ஷன், அவர்களுக்கு தேவையான வீடு, அவர்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாத்தையுமே செய்து கொடுக்க போவதாக தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அவர்கள் மிகப்பெரிய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. குவைத் அரசாங்கம் இதில் முக்கியமான முடிவை வந்து எடுத்திருக்காங்க. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, நோன்பு டயத்தில் கூட இந்த போதைப்பொருள் பழக்கத்துக்கு அடிமையானவங்க அதிலிருந்து மீள முடியலை. குவைத்தில் பல்வேறு பகுதிகளில் போதைப்பொருள் பயன்படுத்திய குவைத்திகளை கைது செய்திருக்கு குவைத்தினுடைய போலீஸ். அது மட்டும் இல்லாமல் அவர்கள்ட்ட இருந்து போதைப் பொருளை யூஸ் பண்ணக்கூடிய உபகரணங்கள், அதாவது ஊசி, அதே போல் ரோலு, நம்ம கஞ்சாவை வந்து ரோல் பண்ணி வச்சு சிகரெட் மாதிரி அடிக்கிற அந்த மாதிரியான உபகரணங்கள் எல்லாத்தையுமே வந்து கைப்பற்றியிருக்காங்க. ஒரு நான்கு குவைத்திகள் இதில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. எல்லாத்தையுமே அளவுக்கு அதிகமான போதைப் பொருளும் வந்து பிடிக்கப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் இன்றைக்கி ஒரு நாளில் மட்டும் பதினோரு பிச்சைக்காரங்களை கைது செய்திருக்காங்க. எல்லாருமே குவைத்திற்கு வேலைக்காக வந்த வெளிநாட்டவர்கள். ஏன் இந்த மாதிரியான சம்பவங்களில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது வந்து தெரியலை. ஏற்கனவே குவைத்தில் வந்து இந்த மாதிரி தவறு செய்யக்கூடியவங்களை உடனுக்குடன், அதாவது அவங்கள பிடிச்ச உடனேயே அவர்களுடைய விசா கேன்சல் செய்யப்பட்டு அவர்களுக்கு ஃபிங்கர் வைக்கப்பட்டு சொந்த நாட்டிற்கு வந்து அனுப்பப்பட்டு இருக்காங்க. தற்பொழுது பதினோரு நபர்கள் பிடிக்கப்பட்டிருக்காங்க. யாரும் இந்த தவறுகளை செய்யாதீங்க அப்படின்ட்டும் குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் சார்பாக வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத் அரசு பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு உருவாகுவதிலிருந்து பின்வாங்காது. கண்டிப்பாக பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் எப்படி பிரித்தாங்களோ அதே மாதிரி பிரிக்கப்பட்டு அந்த எல்லைகள் பிரிக்கப்பட்டு பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு உருவாகணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. எகிப்துமே தற்பொழுது காசா பகுதியை மட்டும் முதல்ல ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறதா ஒரு பிளானை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பிளானுக்கு நெத்தன்யாகு, அதாவது இஸ்ரேலினுடைய பிரதமர் வந்து கடுமையான எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ட்ரம்ப் அவர்களுமே காசாவை அமெரிக்கா வந்து கைப்பற்றி அதில் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் செய்த பிறகு பலஸ்தீனியர்களுக்கு வந்து அங்கே இடம் கொடுப்போம் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அரபு நாடுகளினுடைய கூட்டமைப்பு, அரபு தலைவர்கள்லாம் வந்து காசா பகுதியில் வேறு எந்த நாடுமே நுழையக்கூடாது, காசா அப்படிங்கிற பகுதி கண்டிப்பாக பலஸ்தீனியர்களுக்கு சொந்தமான நாடு, அதே போல் ஏற்கனவே பிரிக்கப்பட்ட எல்லைகள் அடிப்படையில் பலஸ்தீன் மற்றும் இஸ்ரேல் அப்படிங்கிற தனித்தனியான இரண்டு நாடுகள் உருவாகணும் அப்படிங்கிறதுல அரபு நாடுகள் ஒற்றுமையாக இருந்து செயல்படுவோம் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. குவைத் அரசுமே பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு கண்டிப்பாக உருவாவதற்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதை நாங்கள் செய்வோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ட்ரம்ப் அவர்கள் நல்ல முடிவு எடுத்து பலஸ்தீன் நாட்டை உருவாக்குவதற்கு துணை நிற்பாங்க அப்படின்ட்டு வந்து அரபு நாடுகள் கூட்டமைப்பு சார்பாக அவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த அரபு நாடுகளால் பலஸ்தீன் நாட்டை உருவாக்கி கொடுத்துட முடியும் முடியாதா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்புவீங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.